கமிட்டியினுடைய யோசனையின் அடிப்படையில் இந்த ஆண்டு ஒரு நிகழ்ச்சியோடு நாம் இந்த ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்தலாம் என்று முடிவு செய்தோம். அதுக்கு விழா கமிட்டியில முயற்சி எடுத்தவங்க நம்முடைய மிஸ்ஸம்மா அவர்கள், பிரகாஷ் அவர்கள், நம்முடைய பெரியசாமி அண்ணன் அவர்களெல்லாம் சேர்ந்து இந்த ஆண்டு ஒரு கலை நிகழ்ச்சியோடு நாம் இந்த ஆண்டு விழாவை சிறப்பாக நடத்தலாம் என்ற அடிப்படையில் நாம் இந்த காலை 5 மணி அளவில் திருமுருகநாதர் கோயிலிருந்து தீர்த்தக்குடம் எடுத்துக்கொண்டு வந்து அம்மனுக்கு நாம் பூஜைகள் செய்து இன்று காலை 10 மணி அளவில் யாக வேள்வி பூஜைகள் எல்லாம் நடைபெற்று நாம் மதியம் 12 மணி அளவிலே அலங்கார ஆராதனை தீபாராதனை எல்லாம் நடைபெற்று மதியம் 1 மணி அளவிலே அன்னதானம் மிக சிறப்பான முறையிலே நடத்தினோம். காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய எல்லை மாகாளி அம்மன் திருமுருகன்பூண்டியிலே ஒரு பாரம்பரியமிக்க பல ஆண்டுகளாக இந்த இடத்திலே ஏற்கனவே ஒரு சிறிய மேடையிலே ஒரு வில்வ மரத்திற்கு அடியிலே அம்மன் அருள்பாவித்து வந்தார்கள். பூண்டி நகரிலே 4 புறமும் 4 காவல் தெய்வங்கள் நம்மை காவல் காக்கக்கூடிய அந்த புராதன சின்னங்களின் அடிப்படையில இந்த எல்லை மாகாளியம்மன் இந்த புறமும், செல்லாண்டியம்மன் கோயில் மேற்கு புறமும், அதே மாதிரி நீலகண்டியம்மன் கிழக்கு புறமும், வீரமாத்தியம்மன் கோயில் வடக்கு புறமுமாக 4 காவல் தெய்வங்கள் இந்த திருமுருகன்பூண்டியில் இருக்கக்கூடிய மக்களையும் தாய்மார்களையும் காவல் காத்து பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் காக்கும் தெய்வங்களாக கடந்த பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த நினைவு சின்னங்களிலே இந்த வில்வ மரத்துக்கு அடியிலே இருந்த அந்த காவல் தெய்வமானது ரோடு விரிவாக்கத்தினால் பின்புறம் கொஞ்சம் தள்ளப்பட்டு ஒரு 2-3 ஆண்டுகள் அதை சிலையை எடுத்து வைத்து நாம் ஒரு இடத்தை தேடி கண்டுபிடிச்சு வைக்கலாம் என்றதன் அடிப்படையில் நம்முடைய பற்றையை ஒட்டி நெடுஞ்சாலைத்துறையில நாம் இந்த அம்மனை வைத்து கும்பாபிஷேகம் செய்து இன்றைக்கு 7 ஆண்டுகள் நிறைவேறுகிறது. அந்த 7ஆம் ஆண்டு நிறைவாக இன்றைக்கு நாம் விழாவினை சிறப்பாக நடத்தி இன்றைக்கு இந்த கலை நிகழ்ச்சியை நாம் இப்பொழுது ஆரம்பிக்க இருக்கின்றோம். நம்முடைய பாரம்பரிய நிகழ்ச்சிகள் அழிந்து கொண்டு வந்திருந்த நிலையில இந்த மாதிரியான வள்ளி கும்மி ஆட்டங்கள், கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் போன்ற பாரம்பரிய தமிழ் பண்பாட்டு கழகத்தினுடைய நிகழ்ச்சிகளை அழியா வண்ணம் பாதுகாக்க இன்றைக்கு தமிழ் மண்ணிலே நம்முடைய முன்னோர்கள் பெரியவர்கள்லாம் முயற்சி எடுத்து இன்றைக்கு இம்மாதிரியான நிகழ்ச்சிகளை நாம் முன்னேற்றத்தில் கொண்டு வரும் அடிப்படையில் ஒவ்வொரு ஊரிலும் இந்த பயிற்றுவித்து நம்முடைய கொடுவாய் வெற்றிவேலன் கலைக்குழுவினர் வந்து இங்கே நமது ஊரிலே இந்த வள்ளி கும்மியாட்டத்தை மிக சிறப்பான முறையிலே நடத்த இருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களும் தாய்மார்களும் இறுதி வரை இந்த கும்மியாட்ட நிகழ்ச்சியை கடைசி வரை இருந்து சிறப்பான முறையில் நடத்தி கொடுக்க வேண்டும் என இந்த விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என கேட்டு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்க இருக்கின்றோம்.
நான் இப்பதான் உள்ள வந்தேன், ஏன் இங்க வந்தா காணும் காணும் கேட்பாங்கன்ட்டு. நல்ல கணபதியே, நான் காலமே தொழுதால் எல்லாம் மகன் மேல் சொல்லறியல் தும்பிக்கை அணை கொண்டு துணை தொழுதால் நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகரே.
தத்தோம் தாதோம் தைதத்தோம் தை. வணக்கம்.
நன்றி தங்கம். சிலார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
முந்தையோதே விநாயகரே கைலை போக்கண்டானாருட தன்மகனே.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
கந்தருக்காகவே முன்பிறந்த எங்கள் சக்தி கணபதி முன்னடவாய்.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
வேலருக்காகவே முன்பிறந்த எங்கள் விக்னி விநாயக முன்னடவாய்.
செய்தார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
நல்ல கணபதி பிள்ளையாரே நவிலேலும் சரஸ்வதியே.
நன்னே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஆடுது பார்குமி அண்ணன் போலே தாயே அழகேதம்மா காலில் பொஞ்சாலங்கை.
நன்னே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஆவரம்பூ போல மங்கையரே நீங்கள் ஆளே கோரே மூலம் தள்ளி நெல்லு.
நன்னே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
நன்னே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தெண்டமணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் ஆட்டமே இருபாலரும் கொண்டு விளையாட்டமே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னா. நானே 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 நன்னா.
பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெற பாலர்கள் ஆட்டம் வைத்தோம் என் சபைதனில் பாடி மகிழ்ந்திடுவோம்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னா. நானே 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 நன்னா.
கூடிய கூட்டம் அதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம். என் சபையோர்களை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னா. நானே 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 நன்னா.
மொட்டை அடித்து கை கட்டி கிரிசத்தை மோகன ராகம் பாடு என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னா. நானே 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 நன்னா.
நாகோரு மீராவை உயரமாய் கம்பீரமாய் என்னாவில் குடியிருப்பாய் என் சரஸ்வதி நற்குரலை எனக்காளிப்பாய்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னா. நானே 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 நன்னா.
ஆறு முகம் படைத்த வேல் முருகா உங்கதை ஐயாடுகிறோம் பாடுகிறோம். இது வேலை எப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா.
வள்ளியம்மன் கதையை வையகத்தில் நான் பாட வாழ்த்தி வீடை ஓடு சபையோர்களே வாழ்த்தி வீடை ஓடு பேர். ஜெயர் தன்னானே நானே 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 நன்னா ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் கந்தபூரி தேவி தந்த மாறி எங்களை காக்க வேணும் இந்த வேலை தாயே.
தன்னே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் செக்க வந்தவளே மாறி அம்மா செங்கண்ணன் தாயாரே தேவி.
தன்னே நன்னே நானே நன்னே நானா, தனம் தானே நானே நன்னே நானா.
செய்தார் கூட்டங்காலய மட்டும் மாறி எனக்கு கூட துணை இருக்க வேணும்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னந்தானே நான நன்னே நானா.
செய்தார் ஆட்டங்காலய மட்டும் மாறி எனக்கு அருகில் துணை இருக்க வேணும்.
செய்யார் தன்னே நன்னே நான நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்தார் வள்ளி கதை நான் படிக்க மாறி எனக்கு வாக்கருள வேணும் அம்மாதாயே.
செய்யார் தன்னே நன்னே நான நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்தார் ஆடுதுவார் கும்மி அண்ணம் போலே தாயே அழுங்குதுவார் கொஞ்சாலங்கை காலில்.
செய்யார் தன்னே நன்னே நான நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்தார் ஓதி வச்சால் என் குருவே தேவா உன்னை ஒரு நாளும் நான் மறவேன் வா வா.
செய்யார் தன்னே நன்னே நான நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்தார் பாட வச்சால் எங்குருவே தேவா, உன்னை பல நாளும் நான் மறவேன் வா.
செய்ய தன்னே நன்னே நான நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்தார் பெற்றவர்கள் பேர்கடாமல் மாறி எங்களை பேணி நீ காக்க வேணும் தாயே.
செய்ய தன்னே நன்னே நான நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நான்னா.
செய்ய தன்னே நன்னே நான நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
தமையரதம் வீரவல்லி சரித்திரத்தை கேளுங்கள், தாளம் பேசகாமல் கையை தட்டி அசைந்தாடுங்கள்.
ஏ தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
ஒம்பு போதாரி வில்லாங்குழலுதவே கோடி வில்லி சூனியங்கள் கோலகோலமாகவே.
ஏ தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
பரமதன்னில் வந்துதித்த வடுகர் குல காவியம் வண்ண முத்துச்சாமி சித்தர் சொல்லி வச்ச கும்மியா.
ஏ தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
இந்த கோமி ஓதி வைத்த இந்தங்கொருவார் என்றால் இன்பமோடன் சுப்பிரமணியர் சொல்லி வச்ச கும்மியா.
ஏ தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
இந்த கோமி ஆனை மலை ஆண்டி நகர்கிணையாம் எடுத்துரைப்போம் என்று சொன்னால் இந்த நகர்கிணையாம்.
ஏ தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
முக்கண்ணர் பெற்றெடுத்த மோதூர் பகவானே மோர்கொழம்பு ஆதிரசம் முன்பு வைப்பென்றேனே.
ஏ தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானா அன்னே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று.
ஏ தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
கூறுபடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்று தோறும் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று.
ஏ தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணா.